மணமகனரை மகனறை நந்தா திருமண மண்டபம் இரண்டாம் தளம் நந்தா திருமண மண்டபம் மேரேஜ் ஹால் டைனிங் ஹால் நந்தா திரும்ப மண்டபம் இரண்டாம் தனம் டைனிங் ஹால் 드디어 대체 지혈다리지홀 நந்தா திருமண மண்டபம் உண்டு பிள்ளையார் கோவில் எதிரில் வளாகம் அம்மாப்பேட்டை சேலம் ஒரே இடத்தில் மூன்று திருமண மண்டபம் கிரவுண்ட் புளோர் அபிமஹால் நந்தா திரைத்தளம் நந்தா திருமண மண்டபம் முதல் தளம் செகண்ட் புளோர் நந்தா திருமண மண்டபம் இரண்டாம் தளம் இவை மூன்றும் ஒரே இடத்தில்